மிருகங்க.
மிருகங்களாம் செத்து போயிடுமா? மிருகங்களாம் சாக வச்சிருவீங்களா?
ம்.
அப்படியா? உங்கள் தம்பி பேர் என்ன பேர்?
யார் தம்பி?
தம்பி அண்ணனா பலராமன் யார்?
தங்கச்சி.
தங்கச்சியா? அப்படியா? ஓ, உங்கள் தங்கச்சி இருக்கா? தங்கச்சி பேர் என்ன பேர்?
போஸ்கா.
போஷிகாவா? ஆஹா.
போஸ்கா அங்கே போய் குடிச்சுன்னு போனா படுந்து வர காற்று வேண்டாம்.
ஆ. ஓ, போஷிகா வந்து பேய் பூச்சின்னு போச்சுன்னா கிருஷ்ணர் நீங்கள் பறந்து போவீங்களா? பறந்து போய் என்ன பண்ணுவீங்க?
இல்லை, காற்று வந்த சூப்பர் போவேன்.
என்ன பண்ணுவீங்க?
காற்று வந்து பறந்து போவேன்.
ஜூன்னு பறந்து போவீங்களா காற்றுல?
ஆ.
ஜூன்னு பறந்து போய் என்ன பண்ணுவீங்க?
அவங்க சேர் மேலே ஏறிப்பேன்.
ஆ.
சேர் இப்படி இப்படி வச்சு விளையாடுவேன்.
ஆ.
கிட்ட வந்து வயசுல பேடியோட காசு கட்டினா காசு கட்டு வாங்கிடுவான்.
ஓ. ஆ. அப்படியா?
ம்.
சரி சரி. யாரோ ஒருத்தர் லைவ் பார்க்குறாங்கடா உங்கள் வீடியோ. உங்கள் வீடியோ லைவ் யாரோ பார்க்குறாங்க, யாருன்னு எனக்கு தெரியல. யார் உனக்கு மேக்கப் போட்டது?
அம்மா.
உங்கள் அம்மா பேர் என்ன பேர்?
நாய்.
நாயா?
ஆ.
அம்மா பேர் நாயின்னு ஒரு பேரா?
ஆமா.
ஏய், அம்மா பேர் என்ன பேர்?
நாய்.
கரெக்டாக கிருஷ்ணர் வந்து அது மாதிரி தப்பாலாம் சொல்ல மாட்டார். அம்மா பேர் என்ன பேர்?
சைட்டா.
சைதா. அப்பா பேர்?
சைட்டா.
அப்பா பேர் என்ன பேர்?
சரவணன்.
சரவணனா? ஆஹா. உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா கிருஷ்ணருக்கு?
இவருக்கு அம்மா என்ன வந்து கொடுப்பாங்க.
ஆ. உனக்கு கிருஷ்ணருக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அம்மா.
அம்மா பிடிக்குமா?
ஆ, அப்பாலாம் அவங்களே இருப்பாங்க.
எங்கே இருப்பாங்க?
மரக்கில பேர் இருப்பாங்க.
ஆ?
மரத்துல பேர் இருப்பாங்க.
மரத்தில் பேசுவாங்களா?
ஆ, மரத்துல பேர் இருப்பாங்க.
மரத்தில் எப்படி பேசுவாங்க? ஆ.
நம்ம கிருஷ்ண முறை வச்சிருவான்.
கிருஷ்ணன் என்ன பண்ணுவார்?
முறை வச்சிருவான்.
அப்பா தானே உனக்கு பிச்சைலாம் வாங்கிட்டு வந்து கொடுக்காரு கிருஷ்ணருக்கு. கிருஷ்ணருக்கு அப்பா தானே பிடிக்கணும், அம்மா ஏன் பிடிக்குது? அப்பா பிடிக்காதா?
கிருஷ்ண கப்பிச்செல்லாம் வேற.
ஆ. கிருஷ்ணாவுக்கு அப்பச்செல்லாம் வேணாமா? யார் தான் வேணும்?
பஸ்து கையில் இருக்குதா?
ஆமாம்.
நிறையா புகை வந்தா பேசுறது இல்லை.
நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லியே கிருஷ்ணர். அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா? கிருஷ்ணருக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமான்னு கேட்டேன்.
அம்மா.
அப்பா?
அப்பா வந்து வீட்டுக்குள்ளதான் இருப்பாரு.
ஆ.
அம்மா வந்து வெளியே இருப்பாங்க.
ஆ. அப்பா வந்து வீட்டுக்குள்ளே பூந்து உக்காந்துப்பாரு, அம்மா வெளியே கம்பெனி போயிட்டு வேலை செஞ்சுட்டு வருவாங்களா?
ஆமா.
அடாப்பா, இது இது நான் தான் அம்மாவா?
நீங்க அம்மா.
ஆ.
அங்க அப்பா.
அவங்க அப்பா வாடாப்பா, பிளேட்டை மாற்றிட்டாயா. அப்பா தானே வேலைக்கு போய் சம்பாதிச்சுன்னு வர்றாரு.
ஆ, அப்பா நான்
<laughs> சிரிங்க. கிருஷ்ணர் எப்படி சிரிக்க? அப்புறம் சிரிங்க. ஏ அம்மா சிரியா. கிருஷ்ணர் அப்படியே சிரிப்பாரா?
ஆ.
எப்படி சிரிப்பார் கிருஷ்ணர்?
இப்படி துப்பாக்கி வச்சுங்க சுற்றுவாடு மாதிரி இருக்காங்களே.
அப்படியா?
ஆ.
துப்பாக்கி அது? ஓ, இந்த காலத்து கிருஷ்ணரா நீங்கள்? அந்த காலத்து கிருஷ்ணர் என்ன பண்ணுவார்? அம்பத்து அம்புல விடுவார். அம்புல விட்டு கிருஷ்ணர் வந்து எல்லாருமே சாவடிப்பார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? துப்பாக்கி எடுத்து சுட்டுருவீங்களா?
மிருகங்களை சாவச்சிருவாரு.
மிருகங்கள்லாம் சாவடிக்கக்கூடாதும்மா. யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்கள வந்து தண்டிக்கணும், சாவடிக்கக்கூடாது.
இல்ல, பசங்க இல்ல, மிருகங்கள.
மிருகங்களா?
ஆ.
ஓஹோ, தப்பு பண்ணுற மிருகங்கள்லாம் சாவடிச்சிருவீங்களா?
ஆ.
கிருஷ்ணர் வந்து தப்பு பண்ணுற மிருகங்களை சாவடிச்சிடுவாரா? அங்கே யாரும் மேலே இருந்து யாரோ ஒருத்தர் எட்டி பார்க்குறாங்களே?
ம்.
ஏ, மேலே இருந்து யாரோ ஒருத்தர் எட்டி பார்த்தாங்களே, யார் அவங்க?
அவங்கள மிருகங்க.
ம். மிருகங்கள். சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லு. ஆ பாய், எல்லாருக்கும் பாய் சொல்லு. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களான்னு கேளு.
பாய்.
நல்லா நல்லா இருக்கிறீங்களான்னு கேளு எல்லாரும்.
நல்லா இருக்கிறாங்களா?
ஆ, எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி சொல்லு.
நல்லாவே இல்லையாப்பா.
இருக்காங்க. நீ பேசுனீன்னா இவங்க கேட்பாங்க. நீ சொல்லு, நல்லா பாய் சொல்லு.
பாய்.
ஆ, பாய்.
போட்டோ எடுத்தியா இல்லையா? எவ்வளோ நேரம்? நான் போயிடுவேன், இல்லைன்னா அப்புறம் சீக்கிரம் நான் பாப்பா பொண்ணு.